Enumeration form, அதாவது கணக்கீட்டு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறது, மேலும் 2002 வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயரையோ அல்லது உங்கள் அப்பா அம்மாவோட பெயரையோ எப்படி சர்ச் பண்ணி எடுக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுக்கும் இந்த கணக்கீட்டு படிவத்தை கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஃபார்மை கொடுக்கும்போது ஒரு வாக்காளருக்கு 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த 2 ஃபார்மையும் ஒரே மாதிரியாக ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு உங்களோட பிஎல்ஓ, அதாவது வாக்காளர் நிலை அலுவலர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மை செக் பண்ணிட்டு 2 ஃபார்ம்லையும் சைன் போடுவாங்க. அதில் ஒரு ஃபார்ம் அவங்க எடுத்துக்கிட்டு இன்னொரு ஃபார்மை உங்களுக்கே அக்னாலஜ்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். இந்த கணக்கீட்டு படிவத்தை நிரப்புறதுல பலருக்கும் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கும். அதையெல்லாம் தீர்க்கும் விதமாக இந்த கணக்கீட்டு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் தேர்தல் ஆணையம் கொடுத்த கணக்கீட்டு படிவம். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளரோட தகவல்கள் இருக்கும். அதாவது 2025 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளரோட தகவல்கள் வந்து இந்த இடத்துல இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளரோட பெயர், ஓட்டர் ஐடி நம்பர், அட்ரஸ், வரிசை எண், பாகம் எண், தொகுதி மற்றும் புகைப்படம் போன்ற தகவல்கள் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் அளவுள்ள ஃபோட்டோவை ஒட்டணும். நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் ரீசண்டாக ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோவை ஒட்ட தேவையில்லை. சப்போஸ் உங்களோட வாக்காளர் அட்டையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து 10-15 வருஷத்துக்கு முந்தையது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை ஒட்டணும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா 3 காலம்ஸ் இருக்கும். அதாவது காலம் 1, காலம் 2, காலம் 3 அப்படின்ற 3 காலம்ஸ் இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் காலமில் வந்து வாக்காளரோட தகவல்களை ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளரோட பிறந்த தேதி, இந்த இடத்துல வந்து உங்களோட பிறந்த தேதியை ஃபில் பண்ணணும். அடுத்து ஆதார் நம்பர், இது வந்து ஆப்ஷனல் தான். அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆதார் நம்பரை ஃபில் பண்ணலாம். எல்லார்கிட்டையும் ஆதார் கார்டு இருக்கும் அப்படின்றதுனால உங்களோட ஆதார் நம்பரை ஃபில் பண்ணுங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா அதை ஃபில் பண்ண தேவையில்லை. அடுத்து மொபைல் நம்பரை ஃபில் பண்ணுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், இந்த இடத்துல வந்து வாக்காளரோட அப்பா பெயரை ஃபில் பண்ணணும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளரின் அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரை ஃபில் பண்ணணும். உங்கள் அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் நீங்கள் ஃபில் பண்ணலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா அதை ஃபில் பண்ணாமல் விட்டுருங்க. அடுத்து வாக்காளரோட தாயார் பெயர், தாயார் பெயரை ஃபில் பண்ணிட்டு அது கீழே வந்து ஓட்டர் ஐடி நம்பரை ஃபில் பண்ணணும். இதுவும் வந்து ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட உங்கள் அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் நீங்கள் ஃபில் பண்ணலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா துணைவரின் பெயர் மற்றும் துணைவரின் ஓட்டர் ஐடி நம்பரை ஃபில் பண்ணணும். இந்த இடத்துல வந்து இந்த வாக்காளர் வந்து ஆணா இருந்தா மனைவியின் பெயரையும் பெண்ணா இருந்தா கணவரின் பெயரையும் ஃபில் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை அப்படின்னா இதை நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. இந்த ஃபர்ஸ்ட் காலம் வந்து எல்லாராலையும் ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். இதில் ரெண்டாவது காலம் மற்றும் மூணாவது காலம் இதை ஃபில் பண்ணும்போது தான் எல்லாருக்குமே சந்தேகம் வரும். இப்போ இதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவது காலம். இந்த ரெண்டாவது காலத்தை யார் ஃபில் பண்ணணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த வாக்காளரோட பெயர் வந்து 2002 ஓட்டர் லிஸ்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த ரெண்டாவது காலத்தை ஃபில் பண்ணணும். பொதுவாக இந்த ரெண்டாவது காலத்தை 40 வயசுக்கும் மேற்பட்டவங்க தான் ஃபில் பண்ணுவாங்க. அடுத்து இந்த வாக்காளரோட வயசு வந்து 40 வயசுக்கும் குறைவாக இருக்கு அல்லது அவரோட பெயர் வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா அவங்க வந்து காலம் 3 ஃபில் பண்ணணும். காலம் 3ல் யாரோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த வாக்காளரோட தாய், தந்தை, தாத்தா அல்லது பாட்டி இவங்களில் ஒருத்தரோட தகவல்களை காலம் 3ல் ஃபில் பண்ணணும். காலம் 3ல் ஃபில் பண்ணக்கூடிய தாய், தந்தை, தாத்தா அல்லது பாட்டி வாக்காளரோட பெயர் வந்து 2002 ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கணும். அவங்களோட தகவல்களை தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். அதாவது நீங்கள் காலம் 3ல உங்களோட அம்மா, அப்பா, தாத்தா அல்லது பாட்டி இவங்களில் ஒருத்தரோட தகவலை தான் ஃபில் பண்ணுவீங்க. நீங்கள் ஃபில் பண்ணக்கூடிய அந்த நபரோட பெயர் வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கணும். அந்த 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தகவலை தான் இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். இப்போ காலம் 2 மற்றும் காலம் 3 இதை யாரெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஒரு வாக்காளர் வந்து காலம் 2 மற்றும் காலம் 3 இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபில் பண்ணணும். அதாவது காலம் 2வை ஃபில் பண்ணால் காலம் 3யை ஃபில் பண்ண தேவையில்லை. சப்போஸ் காலம் 3யை ஃபில் பண்ணால் காலம் 2வை ஃபில் பண்ண தேவையில்லை. இந்த ரெண்டு காலமில் ஏதாவது ஒன்றை ஃபில் பண்ணால் போதும். அடுத்து இதில் ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னா, 2002 வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயரையோ அல்லது உங்களோட அப்பா அம்மாவோட பெயரையோ தேடி அந்த தகவலை எப்படி எடுக்கிறது? இதுதான் பல பேருக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ அதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி அதில் voters.eci.gov.in அப்படின்ற வெப்சைட்டை டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த ஓட்டர் வெப்சைட்டில் வந்து நீங்கள் இன்னும் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற சைன் அப் அப்படின்றத கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கிறதுனால இந்த இடத்துல என்னோட மொபைல் நம்பரை டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவையும் என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணிட்டு ரிக்வஸ்ட் OTP இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா search your name in last SIR அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மாநிலத்தை சூஸ் பண்ணணும். இதில் வந்து தமிழ்நாடு அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு வியூ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பை நேம் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளரோட பெயரை சர்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வரும். இதில் ஃபர்ஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணணும். அதாவது 2002 நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் ஓட்டு போட்டீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணுங்க. அடுத்து தொகுதி, இதுலேயும் வந்து 2002 நீங்கள் எந்த தொகுதியில் ஓட்டு போட்டீங்களோ அந்த தொகுதியை சூஸ் பண்ணுங்க. அடுத்து வாக்குச்சாவடி, 2002 எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டீங்களோ அந்த வாக்குச்சாவடியை சூஸ் பண்ணணும். இதில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட், தொகுதி மற்றும் வாக்குச்சாவடி இந்த மூணுமே வந்து 2002 எப்படி இருந்துச்சோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் வரும். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் the elector, அதாவது 2002 வாக்காளர் பட்டியலில் யாரோட தகவலை தேட போறீங்களோ அவங்களோட பெயரை டைப் பண்ணணும். நீங்கள் டைப் பண்ணக்கூடிய பெயர் வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் டைப் பண்ணணும். நீங்கள் நேமை டைப் பண்ணும்போது தமிழில் மட்டும்தான் டைப் பண்ணணும். இங்கிலீஷில் டைப் பண்ணால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வராது. இதில் தமிழில் எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே தமிழில் சேஞ்ச் ஆகிடும். சப்போஸ் நீங்கள் டைப் பண்ணும்போது தமிழில் உங்களோட பெயர் சரியாக வரல அப்படின்னா கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணி அங்கே தமிழில் டைப் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணலாம். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாதர், மதர் அல்லது ஹஸ்பண்ட் இவங்களோட பேரை டைப் பண்ணணும். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் கட்டாயமாக டைப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் டைப் பண்ணால் உங்களுக்கு கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். அடுத்து ஜெண்டர், வாக்காளர் வந்து ஆனா பெண்ணா அப்படின்னு சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சர்ச் பண்ண பேரில் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட் வரும். இந்த லிஸ்ட்டில் வந்து இபிக் நம்பர், தொகுதி, பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், வாக்காளரோட பெயர், ரிலேஷன் நேம், ஜெண்டர் போன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். இது வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தகவல். இந்த தகவலை தான் அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணணும். இந்த லிஸ்ட்டில் வந்து உங்களோட பெயர் அல்லது நீங்கள் யாரோட பெயரை சர்ச் பண்ணீங்களோ அவங்களோட பெயர் மற்றும் அவங்களோட ரிலேட்டிவ் பெயர் இது எங்கே மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. இதை மேட்ச் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த தகவலை அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து வாக்காளரோட பெயர், இங்கே இருக்கக்கூடிய வாக்காளரோட பெயரை அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய வாக்காளரின் பெயர் அப்படின்ற இடத்துல ஃபில் பண்ணுங்க. அடுத்து இபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர். இவரோட இபிக் நம்பர் வந்து இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து அந்த ஃபார்ம்ல இருக்கக்கூடிய வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்ற இடத்துல ஃபில் பண்ணுங்க. ஆனால் இது வந்து ஆப்ஷனல் தான். அதாவது இதை நீங்கள் கட்டாயமாக ஃபில் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சில பேருக்கு வந்து இந்த லிஸ்ட்ல வந்து இபிக் நம்பர் இருக்காது, அவங்க வந்து அதை ஃபில் பண்ண தேவையில்லை. அடுத்து உறவினரின் பெயர், இந்த லிஸ்ட்ல வந்து ரிலேஷன் நேம்ல என்ன நேம் இருக்கோ அதை வந்து உறவினரின் பெயர் அப்படின்ற இடத்துல ஃபில் பண்ணுங்க. அடுத்து உறவுமுறை, இவர் வாக்காளருக்கு என்ன உறவு முறையோ அதை ஃபில் பண்ணணும். அடுத்து மாவட்டம், மாநிலம் இதை ஃபில் பண்ணுங்க. அதாவது 2002 எந்த மாவட்டம் மற்றும் மாநிலத்தில் ஓட்டு போட்டீங்களோ அதை ஃபில் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தொகுதியின் பெயர், தொகுதி எண், பாகம் எண் மற்றும் வரிசை எண் இதை ஃபில் பண்ணணும். அந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது தொகுதியின் பெயர் மற்றும் தொகுதியின் எண் இருக்கும். இதை இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்க. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் நம்பர் மற்றும் சீரியல் நம்பர் இருக்கும். பார்ட் நம்பரை பாகம் எண் அப்படின்ற இடத்துலையும் சீரியல் நம்பரை வரிசை எண் அப்படின்ற இடத்துலையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சர் போடணும். இப்போ இந்த கணக்கீட்டு படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க. இப்படி தான் இந்த கணக்கீட்டு படிவத்தை ஃபில் பண்ணணும். இந்த வீடியோவில் கணக்கீட்டு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறது, மேலும் 2002 வாக்காளர் பட்டியலில் தகவல்களை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.